மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து நம்ம திணை அரிசி இட்லியும் தோசையும் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம நூற்றி ஐம்பது கிராம் இந்த மாகாணி வந்து நூற்றி ஐம்பது கிராம், இதால் வந்து ரெண்டு மாகாணி எடுத்துக்கணும். நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது முந்நூறு கிராம். ஒன்று, ரெண்டு, இது ஒரு ஐம்பது, மொத்தம் வந்து முந்நூற்றம்பது கிராம் திணை அரிசி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அடுத்தது உளுந்து வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அதையும் எடுத்துக்கணும். அடுத்தது ஒரு பத்து கிராம் அளவுக்கு வெந்தயம் எடுத்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். நல்லா கலக்கி விட்டுட்டு ஊற வைக்கணும். இப்போ நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து திணையரிசி ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு கழுவு கழுவிட்டு கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் அரைக்கிறதுக்கு மொத்தமே வந்து இருபது நிமிஷம்தான் ஆகும். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து அது மஞ்சிருக்குதான்னு பார்ப்போம். நல்லா மஞ்சிடுச்சு. இப்போ இதை வழித்து நம்ம எடுத்துக்கலாம். வழித்து எடுத்தாச்சு. அடுத்தது அதில் வந்து கல் உப்பு அதை போட்டுட்டு நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டுட்டு ஒரு எட்டு மணி நேரம் வந்து அதை அப்படியே வச்சுருக்கணும். எட்டு மணி நேரம் ஆகிடுது. இப்போ வந்து மாவு ரெடி ஆகிடுது. மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்குது. அதனால் வந்து அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் கலக்கிட்டு இட்லி தட்டில் வந்து ஊற்றி வைக்கலாம். நம்ம இது வந்து நம்ம சாதாரணமாக இட்லி செய்கிற மாதிரியே தான் பத்து நிமிஷத்தில் வெந்துடும். மிகவும் சத்துள்ளதும் கூட. உடம்பு வலியெல்லாம் ஓரளவுக்கு வந்து இது குறைக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி வந்து வெந்துடுச்சான்னு நம்ம பார்ப்போம். இட்லி வந்து வெந்துடுது. இப்போ நம்ம வந்து இட்லியை வந்து எடுத்துடலாம்.
கொஞ்சம் ஆற விட்டு எடுத்தோம்னா இட்லி வந்து துணியில் ஒட்டாமல் இந்த மாதிரி அழகாக வரும். எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக. இது கூட தூள் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், சட்னியும் சாப்பிட்லாம். அடுத்தது தோசை. இப்போ அந்த மாவு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிட்டு தோசையை நம்ம ஊற்றுவோம். தோசையை ஊற்றிட்டு அதை சுற்றி எண்ணெயை ஊற்றுவோம். இப்போ வந்து தோசை வெந்துடுச்சு. எப்படி கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக வருது பாருங்கள். இதை வந்து செய்து பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.